டேய் பத்ரு, டேய் டேய் பத்ரு, எந்திரிச்சு பேப்பரை பாருடா.
என்னடா
பூட்டி இருக்கிற வீட்ல எல்லாம் திரும்பவும் கொள்ளையடிச்சிருக்காங்களாம்.
என்னது? எங்க?
ம்
ஏ ஜானி, இத பாத்தியா நீ? நாம இத்தனை நாள் பிரேக் விட்டு தப்பா போச்சு. வேற எவனோ ஒருத்தன் ரூட்ல இறங்கிட்டான்டா. பூட்டி இருக்கிற வீடெல்லாம் நம்ம அடிக்கலாம் டார்கெட் பண்ணி வச்சிருந்தோம்.
ம்
இப்ப கண்ட கண்டவெல்லாம் இறங்கி அடிச்சிட்டு இருக்கான். இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குல்லடா? டே ஜானு, நீ ஒரு திருடங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு மறந்துடாத. ஐயோ, ஆக்சிடென்ட்ல இருந்து சரியாயி நீ வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்படிதான் உட்காந்துட்டே இருக்க. பேய் பிடிச்ச மாதிரி இப்படியே உட்காந்துட்டு இரு. எல்லாம் நாசமா போட்டும்.
இன்னையில இருந்து நம்ம திரும்பவும் தொழிலுக்கு மட்டும் போலன்னா ஜானே கண்டிப்பா பட்னி கிடந்துதான் சாக போறோம். இவனை நம்ம பேங்க்ல இருந்து திருடிட்டு வந்த பெட்டி எங்கடான்னு கேட்டா இது வரைக்கும் அதை பத்தி கேள்விப்படாத மாதிரில ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். பாத்தியா, இப்பவும் அதே ரியாக்ஷன். உனக்கு என்னதான்டா ஆச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகல.
டேய் ஜானு, டேய், இன்னைக்கு ராத்திரி மட்டும் தொழில இறங்கி நம்ம கைவரிசையை காட்டல, நம்ம கதை அவ்வளவுதான்டா.
திருடுறது இங்க சட்டப்படி குற்றம். திருட்டு வேலைக்கு தூண்டுறது அதை விட பெரிய குற்றம். IPC section 379 and section 34 and 448 house trespass. 25,000 ரூபாய் அபராதமும் 7 வருஷம் கடுங்காவல் தண்டனையும் கிடைக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டாடா இவ்வளவு நாள் இவ்வளவு பெரிய திருட்டுலாம் பண்ணிட்டு இருந்த.
டேய் அப்துல்ல, உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா?
ம், அது என்னடா?
ரெட்டத்தலை பாம்பு.
உன் மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டேய், இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நட்சத்திர ஆமைக்கு அப்புறம் இந்த ரெட்டத்தலை பாம்புக்கு தான் செம டிமாண்ட் இருக்குடா. கேரளால தான் இந்த பீஸ் அதிகமா இருக்கு. பை ரோடு நாம இத செக் போஸ்ட் எல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் கொண்டு வந்துட்டோம்னா வாங்க ஆள் ரெடியா இருக்கு. என்ன ஜானு, கமிஷன் மட்டுமே ஆளுக்கு 1 லட்சம் கிடைக்கும்டா. ஆமாண்டா.
வைல்டு லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் பிரகாரம் 50,000 ரூபாய் அபராதமும் 6 வருஷம் கடுங்காவல் தண்டனையும் கிடைக்கும்.
ம்,
இதுக்குமாடா
ஏன்னா இவன் உண்மையிலே திருடனா இல்ல போலீசாடா?
வக்கீல் ஆயிட்டான்னு தோணுதுடா எனக்கு.
என்னது?
லா பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி பிச்சு வைக்கிறான் பாத்தல.
அப்ப பசிக்கும் போது லா பாயிண்ட்ஸ் தின்னு சொல்லு, பசி தீந்துரும். வக்கீலா வக்கீலு.
சார், ஒரு கொலை குத்து கேஸை கொண்டு வந்திருக்கேன் சார்.
ம், அவங்களெல்லாம் எதுக்கு இங்கே கூட்டிட்டு வர நீ?
அப்புறம் குற்றவாளி எங்க கூட்டு வராம வேற எங்க சார் கூட்டு போக சொல்றீங்க?
இவன் திருந்த மாட்டான்.
ம், அந்த அம்மனி தான் சார்.
சார்.
இந்த லட்சணத்துல கன்னத்துல குழி வேற.
நீ யாரடி குத்தன?
சார், இன்னைக்கு குத்துனதை கேக்குறீங்களா இல்ல?
சார், நீங்க எந்த குத்து கேஸ் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க சார்?
சார்,
இது அந்த குத்து சார், அது.
ஆஹா, ஓகே. நீ போகும்போது அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு போ.
ஆ ஆ
அதெல்லாம் இந்த சார் நேத்தே வாங்கிக்கிட்டாரு.
அடங்க,
சார், இவங்க எல்லாம் சும்மா விட முடியாதுல்ல, அதுக்கு தான்.
சுமந்துட்டு விடு. சரி சரி, கூட்டு போ.
ஏய் வாடி.
போ, நான் ஒரு குத்து குத்துன்னோம்.
நீ எதுக்கே அதெல்லாம் குத்திக்கிட்டு?
இது வேற குத்து சார்.
ஆ சொல்றி.
என்னடி இப்பெல்லாம் எனக்கு கால் பண்ணுன்னு தோணலையோ?
ஏய், நான் உனக்கு மட்டும் இல்ல, நான் இப்பெல்லாம் யாருக்கும் ஃபோன் பண்றதில்ல. அதுக்கெல்லாம் இப்போ மூடே இல்ல. உனக்கு தெரியும்ல, என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் பிஹேவியரே மாறிப்போச்சு.
ஏண்டி அந்த பிரச்சனை இன்னும் சரியாகலையா?
அப்படியே தான் இருக்காரு. அது மட்டும் இல்ல, புதுசா இப்போ ஒரு பழக்கம் வந்திருக்கு, குடிக்கிறாரு. ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, அவர் முன்ன மாதிரி இப்ப என்கிட்ட அன்பா இல்ல. நிறைய சேஞ்சஸ். பக்கத்துல கூட வர மாட்டேங்கிறாரு.
ம்.
ஐயோ சார், எனக்கு இந்த பழக்கமே இல்ல.
அப்புறம்
குடிக்கிற பழக்கம் மட்டும் இருக்கு.
கொக்கா மக்கா என்ன குடிப்ப?
பியரு.
ம், நீ எனக்கு ஏத்த ஆள் தான்.
ஆ
ம்.
விடுங்க சார்.
ஏன் ஆடை பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க.
ஐயோ, அம்மா பாத்துற போறாங்க. விடுங்க சார்.
இப்போதான் வந்த ஆடை.
ஐயோ, விடுங்க.
மேடம் பார்க்கறது தான் உன் பிரச்சனை, பார்க்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
இப்பெல்லாம் அவர் பக்கத்துல போறதுக்கே எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாரு, நம்ம இந்த டைம்ல தாண்டி பாசமா இருக்கணும். உனக்கு உன் வீட்டுக்கார பழையபடி வேணும்ல? கொஞ்சம் ஓவரா போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ இந்த சினிமா எல்லாம் பாத்திருக்கல்ல, புருஷனை கைக்குள்ள வச்சுக்கிறதுக்காக பொண்டாட்டிங்களா சில வேலைக்கு செய்வாங்கல்ல, அந்த மாதிரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல.
சரி, அப்புறமா ஃபோன் பண்றேன்.
சரிடி.
ம்.
கிழிஞ்சுது. இவன் என்ன ஐடியாவோட வரான்னு தெரியலையே. ஆண்டவரே, இவன் நம்ம விரதத்தை கலைச்சிருவா போல இருக்கே.
<laughs> ஏண்டா இதெல்லாம் பார்த்துட்டு நீ உன் பொண்டாட்டியை தப்பா நினைக்கிற போல இருக்கு. அவளுக்கு தெரியாதுல்ல இப்ப கூட இருக்கிறது அவ புருஷன் இல்லைன்னு. அவளை பார்த்தல்ல, உன் மேல இருக்கிற அன்பெல்லாம் நீன்னு நினைச்சு அவன் மேல காட்டிக்கிட்டு இருக்கா. நீ அடிச்சு துரத்த வேண்டியது அவனை தான். அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் உன் மேல இருந்த கோவத்தில் அவனுக்கு ஹெல்ப் பண்ணப்போ இந்த கன்றாவியெல்லாம் நான் யோசிச்சே பார்க்கலடா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சுன்னா திரும்பவும் உன் உடம்பு உனக்கு கிடைக்காம அவன் செய்ய வாய்ப்பு இருக்கு. டேய், உன் பொண்டாட்டியோட வாழ்ற வாழ்க்கையை அவன் அனுபவிச்சு ரசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு எனக்கு தோணுது. திருடன் இங்கே போலீஸா நடிக்க ஆரம்பிச்சிட்டான்ல, அதே மாதிரி போலீஸும் திருடனா நடிச்சே ஆகணும். நீ இப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸோட தானே சேர்ந்து தங்கியிருக்க. இவனை எப்படி சமாளிக்கணுங்கிற ஐடியா அவங்க கிட்ட இருந்தே உனக்கு கிடைக்கும்.
டேய் அப்துல்,
நான் அப்துல் இல்லடா, அவன் தான்டா அப்துல். நான் பத்ரு.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா எனக்கு எதுவுமே ஞாபகத்துல நிக்க மாட்டேங்குது.
ம்.
நான் ஏதாவது தெரியாம தப்பா பேசியிருந்தாலோ இல்ல செஞ்சிருந்தாலோ மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க.
ஓஹோ.
டேய், உனக்கு ஒண்ணும் ஞாபகத்துக்கு வர வேண்டாம். எங்களை மறந்துரு, இந்த வீட்டை மறந்துரு, அந்த பெட்டியை எங்க வச்சிருக்க அதை மட்டும் ஞாபகப்படுத்தி சொல்றா.
ஆ
டேய் டேய், அந்த பெட்டி என்கிட்ட இல்லடா. அது அந்த போலீஸ்காரன் கையில இருக்குடா.
அந்த முகமது ஹனீஃபா கிட்டியா?
ஆ, அன்னைக்கு சேசிங் நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு என் வண்டியை பிளாக் பண்ணி அவர் என்ன கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு பெட்டியை தூக்கிட்டு போயிட்டாரா. அது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த ஆள் இது வரைக்கும் போலீஸ் கிட்ட ஒப்படைச்ச மாதிரியே தெரியல.
ஆ.
அப்படி நடந்திருந்தா இந்த விஷயம் பெரிய இஷ்யூ இருக்காதா?
ம் ம்
அப்படி அவர் இன்னும் ஒப்படைக்காம இருக்காருன்னா அந்த பெட்டி கண்டிப்பா அவர்கிட்ட தான் இருக்கு. ஒண்ணு அது அந்த ஆளோட வீட்டுல இருக்கு, இல்லைன்னா வேற எங்கேயாவது சேஃபா ஒளிச்சு வச்சிருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் நினைச்சீங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியும். என்ன அந்த ஆளுக்கு நல்லாவே தெரியும். அதனால நானா போய் மறுபடியும் அந்த ஆள்கிட்ட மாட்டாம இருக்கிறது நல்லது தானே?
ம் ம். ஆ, சூப்பர் ஜிகிடிடா.
எங்க பாக்குறான் பாரு. யார் நீங்க? யார் நீங்கன்னு கேட்டேன்.
நாங்க
போலீஸ்.
என்னது?
அது வந்து பத்ரு சார் சொல்லி தான் நாங்க இங்க வந்தோம்.
டேய், அது என் பேரா?
அதேதான், நானும் பத்ருவும் சேர்ந்து ஆபீஸ்ல சார் சொல்லி தான் இங்க வந்திருக்கோம்.
ம் ம்.
என்ன விஷயமா வந்தீங்க ரெண்டு பேரும்?
அது வந்து சார் ஒரு கேஸ் ஃபைல் எடுக்க மறந்துட்டாராம். அதை கொஞ்சம் காட்ட முடியுமா? அந்த ஃபைலு ஹால்லையோ இல்ல பெட்ரூம்லயோ இருக்கும்னு சொல்லி அனுப்புனாரு. இல்லடா?
பாப்பா பேர் என்ன?
குஞ்சு மோளே.
பேரே ரொமான்டிக்கா இருக்கே.
ஐயோ, பெரிய மோல்னே பேர் வச்சிருக்கலாம், நல்லா வளர்ந்துட்டீங்களே. இல்ல
சார் அடிக்கடி உங்களை பத்தி சொல்லிட்டே இருப்பார் மேடம்.
சாரா?
ஆனா சத்தியமா சொல்றேன், அவர் சொன்னதை விட நீங்க நேர்ல ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம்.
அட போங்க சார்.
கொஞ்சம் கூட நல்லா இருக்கே.
நீங்க உள்ள வந்து தேடி பாருங்க. அதோ அதுதான் ஆபீஸ் ரூம். வாங்க.
வழியது போதும், வாடா.
வாங்க வாங்க.
பெட்ரூம் எங்க இருக்கு?
இங்கே ஓகே.
இங்க பாக்குறேன். சாரி, தெரிஞ்சு அடிச்சிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
வெறும் கப்பா இருக்கு, ஆனா நம்மளுடைய நகை எங்க இருக்குன்னு தெரியலையே.
இது வேற இடைஞ்சலா இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பாத்துருவேன்.
எத?
எதிர்பார்த்த மாதிரி பெருசா ஒண்ணும் இல்லையே.
அது வந்து
ம்.
எங்கேயும் காணோம்.
இங்க ஒரு பெட்டி வச்சிருக்கேன்னு தானே சாரு சொன்னாரு. அந்த பெட்டி எங்க இல்லையே.
எங்கேயாவது பார்க்கலாமா?
அதுவா, நீங்க தேடி வந்தது சாரோட பெட்ரூம்ல வேணா இருக்கலாம்.
ஏ பத்ரு,
எனது பெட்ரூமா? அது எங்க இருக்கு?
அது இங்கதான் இருக்கு. வாங்க,
ஏய் வாடா போலாம்.
கொஞ்சம் போல வா.
நான் வந்துட்டு தானே இருக்கேன், நீங்க வாங்க.
பாரு. வாடா வாடா.
அடதோ இங்க பாரா, எவ்வளவு பெட்டி இருக்குது.
ஐயோ, அதெல்லாம் மேடமோட பெட்டிங்க. சாரோட பொருள் எல்லாம் அந்த வார்ட்ரோப்ல தான் இருக்கும்.
வார்ட்ரோப்?
வார்ட்ரோப்.
அலமாரிய சொன்னியா?
சாரோட எல்லா பொருளும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது, எது எது எங்க இருக்குன்னு.
இருங்க, போன்ல யாருன்னு பார்த்துட்டு வரேன். இருடா வரேன். நீங்க ரெண்டு பேரும் திருட்டு போலீஸ் தானே? சாரோட வாட்ச திருடினத நான் பார்த்தேன். இன்னைக்கு நல்லா மாட்டீங்கடா நீங்க.
வாட்ச் எடுத்தியா? எடுத்தியா நீ?
இல்லடா.
எடுத்துட்டு எடுத்துட்டு இல்ல இல்லடா போய் சொல்ற. என்னடா அது? என்னடா இது? அடிச்சு மண்டையில உடைச்சிரும்.
ஹலோ.
ஹலோ சார், உங்க பேரை சொல்லிட்டு ரெண்டு திருட்டு பசங்க போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு இங்க வந்திருக்கானுங்க.
என்னது?
நான் அவங்க ரெண்டு பேரையும் பெட்ரூம்ல பூட்டி வச்சிட்டேன் நைசா. அதுல ஒருத்தன் உங்க வாட்ச திருடினதை நான் பாத்துட்டேன்.
அவனுங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்கானுங்க?
ஒருத்தன் தடியா கருப்பா பார்க்கவே கன்றாவியா இருக்கான்.
ரெண்டாவது ஆளு கொஞ்சம் வெள்ளையா தடிமனா தொப்பையெல்லாம் தள்ளிக்கிட்டு பார்க்க திருட்டு கம்முனாட்டி மாதிரி இருக்கானா?
அவனேதான்.
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை வேற யார்கிட்டயா சொன்னியா நீ?
இல்ல, யார்கிட்டயும் சொல்லல.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் உடனே அங்கே வந்துடுறேன், சரியா?
சரி சார். ம்.
ம்.
ஏண்டா இந்த நேரத்துல உனக்கு இந்த வாட்ச் அடிக்கலாம்னு தோணும்? அந்த பெட்டி மட்டும் கிடைச்சிருந்தா இந்த மாதிரி 100 வாட்ச் வாங்கிருக்கலாம்டா.
தெரியாம திருடிட்டேன், அதுக்காக திட்டிக்கிட்டே இருக்காத.
யாராவது இந்த நேரத்துல? ஹலோ,
<laughs> நீ பத்துரு தானே?
அது உனக்கு எப்படி தெரியும்?
<laughs> இப்போ அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணான், அந்த போலீஸ்காரன் ஹனீஃப் முகமது.
திடீர்னு உன் குரலுக்கு என்னடா ஆச்சு? குரலில் ஏன் திடீர் மாற்றம்?
இல்லை, அது <clears throat> என்னோட தொண்டை கொஞ்சம் சரியில்லை, காலையிலேருந்து ஒரு மாதிரி.
டேய் ஜானு, ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அடிச்சு பருப்பு எடுத்துருவான் அந்த ஆளு. இப்ப என்னடா பண்றது?
<laughs> டேய், ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களை அவன் இறக்கி விட்டுருவான். அதுக்கெல்லாம் நான் பிளான் பண்ணிட்டேன், ஃப்ரீயாக விடு.
ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி இறக்கி விட்டுருவாராம்.
எப்படியா?